Welcome to Raji Adith home cook. பாறை மீன் தலைக்குழம்பு, Trevally fish குழம்பு கேரளா ஸ்டைலில் வைக்க போகிறேன். கேரளாவில் இந்த மீன் தலைக்கறி ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அதான் வைக்க போகிறேன். பாறை மீன் தலைக்கறி குழம்பு. இங்கே எந்த ஹோட்டலில் போனாலும் இந்த பெரிய பெரிய மீன் தலையை வச்சு குழம்பு வச்சுருப்பாங்க. அது வந்து தனி ஸ்பெஷல், கேரளா ஸ்பெஷல். அதில் தான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். பாறை மீன் தலைக்குழம்பு, பாறை மீன் கறி, தலைக்கறி. பாறை மீன் தலைக்குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: பாறை மீன் 1.75 கிலோ இருக்கும். சின்ன வெங்காயம் 150 கிராம், பச்சை மிளகாய் 5, வெந்தயம் இந்த அளவுக்கு, குழம்பு மிளகாய் பொடி இந்த ஸ்பூனுக்கு 2.25 ஸ்பூன், மல்லிப்பொடி இந்த ஸ்பூனுக்கு 1.5 ஸ்பூன், புளி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு, தேங்காய் எண்ணெய் தான். இது நான் வீட்டிலேயே வந்து தயார் பண்ண தேங்காய் எண்ணெய் தான். அதான் கொஞ்சம் கப்பியாக இருந்த மாதிரி இருக்குது. தக்காளி 125 கிராம், கல்லுப்பு தேவையான அளவு, தண்ணி தேவையான அளவு. ஃபஸ்ட்டு தக்காளியை வதக்கி விட்டுடலாம். கேரளா ஸ்டைலாக வைக்க போகிறேன் இன்றைக்கி. தேங்காய் எண்ணெய் ஊற்றி வைக்க போகிறேன். அதுவும் கேரளாவில் ரொம்ப ஃபேமஸான மீன் தலைக்குழம்பு, பாறை மீன் தலைக்குழம்பு, பாறை மீன் தலைக்கறி. சுத்தமாக கழுவி வச்சாச்சு. பாறை மீன் உள்ள முட்டை இது குழம்புல வந்து லாஸ்ட்டில் இருந்து சேர்த்துக்கலாம் அந்த பாறை மீன் முட்டையை. இந்த மாதிரி மீன் முட்டை இருந்தால் அதையும் குழம்புல போடணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சத்தும் கூட நமக்கு ரொம்ப, அது கீழே போடக்கூடாது. பாறை மீன் தலைக்குழம்பு கேரளா ஸ்டைலில் செய்ய போகிறேன். அது எப்படி செய்ய தெரிஞ்சுக்கணுன்னா ராஜி அது உங்களுக்கு இந்த லிங்கை கிளிக் பண்ணி வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேயே பார்க்கும்போது தெரியும் பாறை மீன் தலைக்குழம்பு எப்படி செய்ய தெரிஞ்சுக்கலாம். இந்த மீன் வந்து 2 கிலோ இருக்கும். ஏன்னா வெயிட் அதிகமாக தான் இருக்குது. தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயம், வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுன்னா கசக்கும். தக்காளி சேர்த்துக்கலாம்.
கல்லுப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்கும். உப்பு ஃபஸ்ட் சேர்த்துட்டோம்னா நல்லா சுருளை வதங்கணும். பாறை மீன் தலை குழம்பு செய்கிறது தான். தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்குது. இப்போ வெங்காயத்தை அரைச்சி வந்துடலாம். சின்ன வெங்காயத்தை அரைச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் அரைச்சாச்சு. புளிக்கரைசல், சின்ன வெங்காயம், மல்லிப்பொடி, குழம்பு மிளகாய் பொடி, எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். காரம், புளிப்பு எல்லாம் டேஸ்ட் பார்த்துக்கணும். மீதம் குழம்பு பொடியும் சேர்த்துக்கலாம். மீன் வந்து 2 கிலோ இருக்குது. 2 கிலோக்கு மேலே தான் இருக்கும். 1.75 கிலோ சொன்னேன், ஆனால் 2 கிலோக்கு மேலே இருக்கும். வெயிட் தூக்கி பார்க்கும்போது தண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. புளி, சின்ன வெங்காயம், குழம்பு மிளகாய் பொடி, மல்லிப்பொடி எல்லாம் சேர்ந்தது தான். இந்த கலவையை ஊற்றிடலாம். கல்லுப்பு, ஏற்கனவே தக்காளி வதக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டேன்.
பச்சை மிளகா, பாறை மீன் தலைக்கறி, பாறை மீன் தலை குழம்புன்னு சொல்லலாம். அதுதான் இப்போ வந்து குழம்பு ரெடி பண்ணியாச்சு. குழம்பு கொதிச்சோடனே மீன் தலையை குழம்புல போட்டுடலாம். மீன் தலைன்னு சொல்லி நம்ம வந்து நினைக்க வேண்டாம். வந்து அதில் சதைப்பகுதி, அந்த கொல கொலன்னு இருக்கிற சதை அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். ஏன்னா வந்து மண்டை, இந்த மீன் தலை வந்து மீன் மண்டை நல்லா முங்கணும். அதெல்லாம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்கள் இந்த மீன் தலை வாங்கி குழம்பு வாங்கி சாப்பிடும்போது, ஹோட்டலில் வாங்கும்போது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் குழம்பு, கெட்டியாக இருக்காது. இதில் குடம்புளி போடல, குடம்புளி போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். பாறை மீன் தலை குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. பாறை மீன் தலையை குழம்புல போட்டலாம். குழம்பு கொதிச்சிருச்சு. என்றைக்கே மீன் தலைலாம் நம்ம உள்ள குழம்புல போடும்போது அந்த மீன் வாயை மட்டும் கட் பண்ணி எடுத்துடணும். ஏன்னா சில சமயம் வந்து அந்த மீனில் வந்து அந்த இது இருக்கும், சில்வரில் வந்து மீன் தூண்டில் மாதிரி இருக்கும். அதனால் வந்து மீன் வாயை மட்டும் கட் பண்ணி எடுத்துடணும். அந்த பல் வாயெல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும், அப்படியே போடக்கூடாது. மீன் முட்டையை போட்டுடலாம்.
இந்த மீன் கொஞ்சம் பாதி வந்தோன்னா அப்படி திருப்பி போட்டுக்கலாம், அந்த பக்கம் வேகும். மூடி போட்டு மூடிடலாம், அப்படி வேகட்டும். பாறை மீன் தலை குழம்பு கோசிட்டுக்கு ட்ரிவலி பீஸ் குழம்பு. தேங்காய் ஊற்றி கேரளா ஸ்டைலில் வச்சுருக்கேன். தேங்காய் போடல இந்த குழம்புக்கு. நான் ஹோட்டலில் வாங்கி சாப்பிடும்போது தேங்காய் அதில் போடாமல் தான் இருந்துச்சு. குடம்புளிலாம் போட்டுருந்தேன். குடம்புளி நான் போடல. குடம்புளி போட்டால் நமக்கு டேஸ்ட் இருக்கும். நார்மலாக நம்ம வந்து தமிழ்நாட்டில் யூஸ் பண்ண பார்த்திங்கன்னா அந்த புளி தான் போட்டிருக்கேன். மீன் தலையை திருப்பி போட்டுடலாம். இந்த பக்கம் வேகட்டும், அப்படியே வேகட்டும். பாறை மீன் தலைக்குழம்பு, ட்ரெவலி ஃபிஷ் குழம்பு. தேங்காய் எண்ணெய் ஊற்றிச்சா அது ஒரு டேஸ்ட் நல்லா தான் இருக்குது. எப்போவுமே நல்லெண்ணெய் ஊற்றி வைக்கிறது. இன்றைக்கி தேங்காய் ஊற்றி வச்சுருக்கேன். அது கடையில் வாங்கின தேங்காய் கிடையாது, நான் வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணது. தேங்காய் பால் அரைச்சி பால் எடுத்து இந்த மாதிரி தேங்காய் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அந்த தேங்காய் தான் ஊற்றிருக்கேன். டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்குது. பாறை மீன் தலைக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ராஜியத் ஹோம்குக்கு இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோ ஸ்டார்டிங் வந்து பார்க்கும்போது தான் உங்களுக்கு வந்து பாறை மீன் தலைக்குழம்பு கேரளா ஸ்டைலில் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். குழம்பு இப்படி தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த தலைக்கறிக்கு ரொம்ப கெட்டியாகாமல் ஆஃப் பண்ணிடணும். பாறை மீன் தலைக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
பாறை மீன் தலைக்குழம்பு செஞ்சு காட்டின வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி டெஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் ஃபுல்லாக போட்டுக்க பாருங்கள். இந்த மீன் குழம்பு செய்யும்போது நல்லெண்ணெய் ஊற்றாமல் சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சால் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.